கூடலூர் அருகே ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை தேடும் பணியில் கவச உடை அணிந்த வனத்துறையினர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர் சோலை பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் கூறி வந்த நிலையில் அந்த சிறுத்தை சாலை மற்றும் தேயிலை தோட்டங்கள், காப்பி தோட்டங்களில் நடமாடியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த சிறுத்தை நடப்பதற்கு சிரமப்பட்டு வருவதால் ஒருவேளை காயமடைந்து இருக்கலாம் அல்லது வயது முதிர்வாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. வேகமாக ஓட முடியாத சூழ்நிலையில் சிறுத்தை இருக்கும் நிலையில் அந்த பகுதி முழுவதும் வனத்துறையினர் தற்பொழுது சிறுத்தையை கண்டுபிடிப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். சிறப்பு பயிற்சி பெற்ற பத்துக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் பாதுகாப்பு கவச உடையுடன் தற்பொழுது களமிறங்கியுள்ளனர். குறிப்பாக சிறுத்தை தேயிலை தோட்டத்தில் பதுங்கியிருக்கலாம் என்ற கோணத்தில் தேயிலை தோட்டங்கள் மற்றும் கிராமத்தை சுற்றியுள்ள புதர்கள் போன்ற பகுதிகளில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த மூன்று நாட்களாக தேவர்சோலை பகுதியில் தேவன் டு மாணிக்கல்லாடி அஞ்சுக்குன்னு ஆகிய பகுதிகளில் சிறுத்தை நடமாடிக்கொண்டிருக்கிறது. அதனை மூன்று நாட்களாக வனத்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள். அந்த சிறுத்தையை உடனடியாக பிடித்து அடர்ந்த வனத்துக்குள் விடுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் கூடிய விரைவில் பள்ளிக்கூடம் திறக்கவிருப்பதால், கல்லூரி திறக்கவிருப்பதால் மக்களின் உயிர் நலன் கருதி, பாதுகாப்பு கருதி இந்த புலியை கூண்டு வைத்து பிடிக்குமாறு உங்களை வனத்துறை அதிகாரிகளை நான் வேண்டுகிறேன்.